ஒவ்வொரு சொல்லுக்குள்ளும் நம்முடைய சுயமரியாதை இருக்கிறது. ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் சுயமரியாதை இருக்கிறது. சுயமரியாதை இயக்கம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய வேர் என்று மட்டும் சொல்லிவிட முடியாது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு செய்திகளுக்கான உணர்வுகளுக்கான வேராக அது இருந்திருக்கிறது. தொடக்க நிலையில் பெண்கள் தான் ஆசிரியர்களாக அமர்த்தப்பட வேண்டும், காவல்துறையிலும் பெண்கள் வரட்டும் என்று முன்மொழிந்தது சுயமரியாதை இயக்கம். சாதி பெயரை நீக்கிவிடுங்கள் என்று சொன்னது சுயமரியாதை இயக்கம். எனவே ஒட்டுமொத்தமாக தமிழர்களினுடைய அடையாளமாக சுயமரியாதை இயக்கம் இருக்கிறது. அன்றைக்கு நடந்தது இன்றைக்கு என்ன நடக்கிறது? இன்றைக்கும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதை பின்பற்றுகிறார் என்பதற்கான மிகச்சரியான அடையாளம்தான் இனிமேல் காலனி என்று சொல்லிவிடாதீர்கள், நீக்குங்கள். அந்த விடுதிகளுக்கு கூட சமூக நீதி விடுதி என்று பெயரிடுங்கள். தலைவர் கலைஞர் காலத்தில் உருவான சமத்துவபுரம் தொடர்கிறது என்பதற்கான அடையாளங்கள் தான் இவை. இடுப்பில் பணிந்து கட்டிய துண்டை எடுத்து தோளில் போட்ட இயக்கம் சுயமரியாதை இயக்கம். அது வெறும் துண்டு தானே என்று கருத முடியாது. அந்த துண்டு தோளுக்கு வந்தபோது ஒரு மனிதனின் நிலை மேலுக்கு வந்தது என்பதுதான் உண்மை. எனவே இன்று வரையில் எல்லாவற்றையும் அந்த சுயமரியாதை இயக்கத்தின் தொடர்ச்சியாகவே செய்து கொண்டிருக்கிற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பேசப்போகிறார் என்பதை விட சுயமரியாதை இயக்கம் பற்றி முழங்கப் போகிறார் என்பது நம் அத்தனை பேருக்கும் பெருமை. அவருக்கு நம்முடைய வாழ்த்துகள், நம்முடைய நன்றி, வணக்கம்.